Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இப்போ ஒரு சில காரியங்களை நீங்க பல தடவை முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அது தோல்வியிலே முடியுதா? உங்களால் அதை செய்யவே முடியலையா? ரொம்ப கஷ்டமா இருக்கா? அதுக்கு ஒரு ஆலோசனை யார் யார்கிட்ட கேட்டாலுமே அது சரியா வாய்க்க மாட்டேங்குதா? நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்றேன். இப்போ ஒரு வீட்டு பிரச்சனை எல்லாத்துக்குமே பொருந்தும். அது ஒரு ஒரு பிள்ளை உங்களுக்கு கீழ்ப்படியாம இருக்கலாம், இல்லை உங்க கணவர் குடிக்கார புருஷனா இருக்கலாம், நீங்க சொல்லி சொல்லி அவர் கேட்காம இருக்கலாம், அல்லது உங்க கணவர் எப்போதுமே சண்டை போடுகிற சந்தேகப்படுகிற கணவரா இருக்கலாம், அல்லது மனைவி எப்போதுமே சந்தேகப்படுகிற விதத்திலேயோ இல்லை வேற எந்த விதத்திலயுமே உங்ககிட்ட வந்து அன்பு காட்டாம உங்களை வந்து ஒரு பொருட்டா எடுத்துக்காம இருக்கிற மனைவியா இருக்கலாம், இல்ல மாமியார் மருமகள் பிரச்சனையா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும், இல்ல வேலைக்காக நீங்க தேடி காத்து கொண்டு இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்க கர்த்தருடைய சமூகத்துல வரணும். நான் எனக்கு ஊழியக்காரங்க சொன்ன ஒரு அட்வைஸான அதை வந்து கடைபிடிச்சு பார்த்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உன்னு உன்னோட மகளுக்கு வேலை கிடைக்கலையா, அப்ப நீ ஒண்ணு பண்ணு, நீ போய் அவ எந்த நாள் பிறந்தாலோ, அவ ஒரு ஞாயிற்றுக்கிழமை பிறந்தாலோ அல்லது திங்கக்கிழமை பிறந்தாலோ அந்த நாள்ல நீ உபவாசம் பண்ணி அவளுக்காக தேவ சமூகத்துல உட்காந்து ஜெபம் பண்ணு. ஆண்டவர் உனக்கு ஒரு வாக்குத்தத்தம் தருவார், அந்த வாக்குத்தத்தத்தை பிடிச்சுக்கோ. அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க எப்போ பர்த்டே வருதோ அப்ப இல்ல, அதாவது வந்து திங்கக்கிழமை பிறந்தாங்கன்னா வாரம் வாரம் திங்கக்கிழமை வருது. அப்போ அந்த திங்கக்கிழமை நாள்ல நீங்க என்ன பண்ணணும், நீங்க வந்து தேவ சமூகத்துல உட்காந்து உபவாசித்து தொடர்ந்து நீங்க ஜெபித்து பாருங்க, உடனடியாக அந்த காரியம் நடக்கும். இப்ப நான் என்ன முயற்சி செஞ்சேன் அப்படின்னா, என் மகளுக்கு ரொம்ப நாளா வேலை இல்லாம இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு வருடமாக ஆஹ் பி படிச்சு முடிச்சுட்டு ஒரு வருடமாக வேலை இல்லாம இருந்தது. நான் என்ன பண்ணேன், அவங்க சொன்னதுனால அவங்க பிறந்த நாள் அன்னைக்கு அதிகாலையில மூன்று மணிக்கெல்லாம் எழுந்து அவங்க தலைக்கு நேரா கைகளை நீட்டி, இந்த மாதத்திலே அவளுடைய பிறந்த அந்த மாதத்துல இந்த உலகத்துல எனக்கென்ற ஒரு மகளை நீங்க கொடுத்தீங்க இல்லையா, அந்த மகளுக்காக இந்த மாதத்துல நீங்க ஒரு காரியங்களை அவளுக்கு வாய்க்க செய்யணும், அவளுக்கு ஒரு நல்ல வேலையை கட்டளையிடுங்கப்பா, நான் அவங்களுக்கு சாட்சியா நிற்பேன் அப்படி சொல்லி அவளுக்காக நான் ஜெபித்தேன். அப்போ கர்த்தர் என்ன பண்ணாரு, அதே மாதத்துல ஒரு நல்ல வேலையை அவளுக்காக கொடுத்தார். ஊழியக்காரங்க என்ன சொன்னாங்களோ அந்த அட்வைஸை நான் கேட்டேன். அவங்களுக்காக நான் வந்து அந்த அட்வைஸை பிடிச்சு கொண்டு கரெக்டா அந்த நாள்ல அவங்க பிறந்த நாள் வந்துச்சு, கரெக்டா அவங்களுக்காக நான் ஜெபம் பண்ணேன். அந்த காரியம் அந்த மாதத்திலேயே முடிந்தது. இப்ப தொடர்ந்து அவங்க வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ இது எல்லா விஷயத்துக்குமே பொருந்தும். கணவன், மனைவி, மாமியார், மருமகள், பிள்ளைகள், குடும்ப சூழ்நிலைகள், பிஸ்னஸ், லோன், எதுவாக இருந்தாலும் நீங்க அந்த நாளுக்கான காரியங்களை எடுத்துக்கொண்டு கணவனுக்காகவா திருமண நாளை எடுத்துக்கோங்க.
புதன்கிழமை திருமணம் ஆச்சா, அந்த புதன்கிழமை நாள்ல போய் ஆண்டவரே நீங்க எனக்காக கொடுத்த கணவர் பாருங்க எனக்கு இப்படி இருக்கிறாரு, எனக்கு மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. இல்ல ஒரு கால அவகாசம் கொடுங்க. ஆண்டவரே அடுத்த வருஷம் நான் திருமண நாள் கொண்டாடுறதுக்குள்ள புது மாற்றத்தை காணணும், ஒரு புது சாட்சியா நீக்கணும், அப்படி ஜெபித்து பாருங்க. பிள்ளைகளுக்காக அடங்கா இருக்கிற பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிறீங்களா? இப்படி ஜெபித்து பாருங்க. நீங்க ஜெபிக்க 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 அந்த பிறந்த நாளுக்கு உண்டான காரியங்கள், எந்த நோக்கத்தோடு இந்த பூமியில் அந்த பிள்ளைகள் பிறக்கப்பட்டார்களோ அந்த காரியம் வாய்க்கும். உங்களுக்காக நான் ஒரு வசனத்தை கூட வாசிக்க விரும்புகிறேன். ரெண்டு நாளாகமத்தின் புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆஹ் ஐந்தாவது வசனத்துல பிற்பகுதி. அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். நீங்க அந்த நாளை பிடிச்சுக்கொள்ளுங்க, அந்த டேட்டை பிடிச்சுக்கோங்க. ஆஹ் அந்த டேட்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருது, அந்த நாள் வாரம் வாரம் வருது. தேவ சமூகத்துல போய் உட்காந்து, ஆண்டவரே நீங்க சொன்னீங்களப்பா இந்த நாளை நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்னு சொல்லி நீங்க ஜெபிக்கும் பொழுது காரியம் நிச்சயமாக முடியும். எனக்கு செய்த தேவன் உங்களுக்கும் செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிற ராஜா. எத்தனையோ பேர் தகப்பனே வேலைக்காக தேடி அலைகிறார்கள் அப்பா. கணவனை திருத்த முடியாம நிக்கிறாங்க, மனைவிக்கு இடத்துல சந்தேகத்தின பிடியில நிக்கிறாங்க, மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனையில நிக்கிறாங்க, பிள்ளைகள் அப்பா கீழ்ப்படியாத நிலைமையில இருக்கிறாங்க. யாரெல்லாம் இந்த நாளை தெரிந்தெடுத்து தேவ சமூகத்துல உபவாசித்து ஜெபிக்கிறார்களோ அவங்க கண்ணீரின் ஜெபத்தை கேட்டு எனக்கு செய்த அற்புதத்தை அவங்களுக்கும் செய்து சாட்சியா நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.